முற்பிறவி ஞாபகங்கள்லாம் வருதுன்னு சிலர் சொல்லுவாங்க. போன ஜென்மத்துல இதெல்லாம் நடந்தது, எனக்கு ஞாபகம் வந்தது அப்படின்னு. அந்த விஷயங்கள்லாம்
இல்லை, அது நான் தான் சொல்றேன், போன ஜென்மத்தில் நடந்தது இவங்க எப்படி முடிவு எடுக்கிறாங்க?
இந்த இடத்துக்கு நான் ஏற்கனவே போயிருக்கேன், இதெல்லாம் பார்த்திருக்கேன், அந்த விஷயத்தெல்லாம்
போன ஜென்மம் அப்படிங்கிறது இவங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிறாங்க. இப்போ வள்ளலார் என்ன கேட்குறாரு, வேறவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த இந்த உடம்பு இருக்கு இல்லைங்களா, இந்த உடம்பு பெருசாயிருச்சு. இப்போ சின்ன வயசுல நடந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஒரு சில விஷயங்கள்.
இந்த மூளையில பதிஞ்சதே உங்களுக்கு மறந்து போச்சு. அப்போ இந்த மூளை, இந்த உடம்பே இல்லாமல் எங்கேயோ பதிஞ்சது எப்படி உங்க மூளைக்கு நினைவுக்கு வரும்? நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த இந்த மூளை என்ன வேலை செய்யுது அப்படின்னா, கான்சியஸ் அனுபவப்பட்டது, உள்ள மெமரியானது பதிவு செய்யப்பட்டதெல்லாம் எடுத்து எடுத்து ரீகால் பண்ணுது இல்லையா? இப்போ இந்த மூளைக்குள்ள பண்றதான ரீகால் பண்ண முடியும். இந்த மூளைக்கு வேற என்ன கெப்பாசிட்டி இருக்கு சரிங்களா? அப்படி இருந்துச்சுன்னா கர்ப்பப்பைக்குள்ள நம்ம இருந்தோம் இல்லைங்களா, வயிற்றுக்குள்ள. அப்போ தாயுடைய உடம்புக்குள்ள நம்ம என்ன செஞ்சோன்றது உங்களுக்கு ஞாபகம் வரணும் இல்லையா? சின்ன வயசுல எப்படி இருந்தோன்றது ஞாபகம் வரணும் இல்லையா? அப்போ எதுவுமே ஞாபகம் வராம இது முற்பிறவி இருப்பிறவி என்று பேசுறதெல்லாம் அவங்களுடைய மனம் சார்ந்த பிரச்சனை. இப்படி ஒன்று இருக்குன்றதை நம்புறாங்க இல்லைங்களா? இப்படி இருக்குன்றது யாரோ ஒருத்தவங்க சொல்லி கொடுக்குறப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா அப்படியே போய் இப்படி இருந்திருக்குமோ அப்படி இருந்திருக்குமோன்னு பாக்குறாங்க. அப்படி எதுவும் இல்லை.